வணக்கம் பிள்ளைகள், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஃபீல்ட் ஒர்க் சென்டர் பேப்பர். நான் எடுத்த பேப்பர்ல வந்து எல்லா கேள்விகளும் வந்து ஒழுங்கா இல்லை. அதால ஒரு சில கேள்விகள் நானாக தான் மாற்றிக்கொண்டேன். நான் அந்த கேள்வியில விடுபட்ட வேர்ட்ஸ் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாத ஒரு சில கேள்விகளை விட்டுட்டு மிச்ச கேள்விகளை தான் நாங்கள் இந்த பேப்பர்ல பார்க்க போறோம். சரியா? ஓகே. முதலாவது கேள்வி சர்வதேச அலகு அல்லாதது. ஸோ நீங்க பிசிக்ஸ் படிச்ச உடனே முதலாவதா படிச்ச விஷயங்கள் வந்து சர்வதேச அலகுகள், பரிமாணங்கள், அதுகளை பற்றி தான் முதல்ல படிச்சிருப்பீங்க. ஸோ முதலாவதா சொல்ற அலகு வந்து கேபிட்டல் கே சிமோல் ஜி. இது வந்து நீங்க பார்த்தோன்னு நினைப்பீங்க திணிவுண்ட அலகா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனா திணிவுண்ட அலகு சிமோல் கே சிமோல் ஜி. அப்ப சிமோல் கே சிமோல் ஜி தான் திணிவுண்ட அலகே தவிர கேபிட்டல் கேஜி என்றது வந்து இது இதுண்ட அலகும் இல்லை. கேபிட்டல் கே என்றது வந்து என்னது? வெப்பநிலையில வெப்பநிலைன்ற அலகு கெல்வின், வெப்பநிலைன்ற அலகு கெல்வின். ஜி என்றது என்னது? திணிவுண்ட அலகு, அது வந்து வெறும் கிராம். அப்ப நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா கெல்வின் கிராம் என்று வரும். ஸோ அப்படி வந்து எங்களுக்கு சர்வதேச அலகு இல்லாவே ஃபர்ஸ்ட் ஆன்சர் பொருத்தம் இல்லை. ரெண்டாவது மீட்டர். மீட்டர் எனக்கு தெரியும் என்னத்தின் அலகு? நீளத்தின் அலகு மீட்டரா இருக்கும். மூன்றாவது செகண்ட். செகண்ட் என்னத்தின் அலகு? நேரத்தின் அலகு செகண்டா இருக்கும். நாலாவது ஜூல். ஜூல் வந்து வேலையின் நேரமா இருக்கும். அதை நீங்க நியூட்டன் மீட்டர் என்று எழுதி கொள்ள முடியும். ஆனா கேள்வி சர்வதேச அலகுன்றதால ஜூல் தான் சர்வதேச அலகா இருக்கும் வேலைக்கு. அடுத்தது கேபிட்டல் கே. கேபிட்டல் கேன்றது வந்து என்னது? வெப்பநிலை என்ற அலகு கெல்வினா இருக்கும். கேள்வி சர்வதேச அலகு அல்லாததுன்றதால முதலாவது விட பொருத்தமா இருக்கும். கேபிட்டல் கேஜி என்றது எனக்கு பொருத்தமான விடையா இருக்கும். அடுத்த கேள்வி பிள்ளை, நான்கு மாணவர்கள் விசையின் அலகினை எழுதியுள்ள விதங்கள் காட்டப்பட்டுள்ளன. அவற்றில் சரியான விதங்கள் அவை. சோ முதலாவது என்னென்று சொல்லி பார்ப்போம். கேபிட்டல் கே இருக்குது, சிமோல் ஜி, சின்ன இடைவெளி இருக்குது, அதை விட இடைவெளி விட்டு மீட்டர், அதை விட இடைவெளி விட்டு மைனஸ் டூ. எனக்கு தெரியுது இவங்க கிலோகிராம் மீட்டர் மைனஸ் டூ தான் எழுத முற்படுறாங்க. எனக்கு தெரியும் கிலோகிராம் மீட்டர் மைனஸ் டூ அலகு இப்படி வரும். எப்படி கிலோகிராம்னு சொன்னா அந்த கேக்கும் ஜிக்கும் இடையில இடைவெளி இருக்கக்கூடாதுன்ற விஷயம் நீங்க கட்டாயம் பார்த்திருப்பீங்க. அப்ப கேக்கும் ஜிக்கும் இடையில இடைவெளி இருக்கக்கூடாத காரணம் என்னன்னு சொன்னா வேற வேற அலகுகளுக்கு இடையில தான் நாங்க இடைவெளி விடுவோமே தவிர ஒரே அலகுண்ட வெவ்வேறு எழுத்துக்களுக்கு இடையில இடைவெளி விட மாட்டோம். எக்ஸாம்பிளுக்கு கிலோகிராம் கேஜி. ஸோ இது ஒரே அலகு, திணிவுண்ட அலகு, இதுக்கு இடையில நாங்க இடைவெளி விட்டு எழுத மாட்டோம். ஸோ இப்படி எழுதிடலாம். அடுத்த புல இங்க கே கேபிட்டல் இருக்குது. ஸோ இது வந்து நாங்க விசையிண்ட அலகுன்னு சொல்லி சொல்ல இயலாத அவை முதலாவது விட புல. விளங்குதா பிள்ளைகள்? விளங்குதா பிள்ளைகள்? ஏன் பிள்ளை? ஒன்று வந்து இங்க என்னது? ஒரே அலகு கேஜிக்கு இடையில இடைவெளி இருக்குது, அதால புல. மற்றது இங்க கே கேபிட்டல் இருக்குது, ஆகவே நாங்க விசையின் அலகு இப்படி எழுத இயலாது. அப்ப ஏ வார விடையெல்லாம் பிள்ளை. ஸோ ஃபர்ஸ்ட் ஆன்சர் பிள்ளை, ஃபோர்த் ஆன்சர் பிள்ளை, செகண்ட் ஆன்சர் பிள்ளை, ஃபிஃப்த் ஆன்சரும் பிள்ளை. ஆகவே நான் நேர சொல்லலாம் மூன்றாவது விட.
எதுக்கு நான் மிச்சத்தையும் யோசிச்சு பார்க்கிறேன். பி கூட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா kilogram metre second minus two. இங்க என்ன செய்யறாங்க, வேற வேற அல அலகுகளுக்கு இடையில இடைவெளி விட்டு எழுதுறாங்க. இப்படி எழுத முடியும். ஆகவே பி பொருத்தமானது. C kilogram metre per second square. நாங்க படிச்சிருப்போம் வேகத்தின் அலகு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னு மீட்டர் பெர் செகண்டும் எழுதி கொள்ள முடியும். மேல ஒரு அரோமாக் போட்டும் எழுதி கொள்ள முடியும். சரியா? அப்ப இந்த விடையும் சரி, எது சியும் சரி. டி வந்து நியூட்டன். நாங்க விசையின் அலகு நியூட்டன் எழுதி கொள்ள முடியும். ஆகவே எனக்கு பொருத்தமான விட பிசிடியா இருக்க போது ஏ பொருத்தம் இல்லை. அதுக்கான காரணம் என்ன இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நம்புறேன். அடுத்த கேள்வி, ஒரு ஊடகத்தினோடு செல் ஓர் அலை விருத்தியாகும் போது துணிக்கை இடப்பெயர்ச்சி வை சமன் ஏ சைன் கேட்டினால் தரப்படும். ஏ துணிக்கையின் வீச்சம், வீச்சத்தின் அலகு தெரியும் எனக்கு மீட்டர், டி நேரம், நேரத்தின் அலகு தெரியும் எனக்கு செகண்ட், கேயின் அலகு யாது? ஓகே, யோசிப்போம். எனக்கு தெரியும் கேடி என்றது வந்து சைனுக்குள்ள இருக்குது. சைனுக்குள்ள வார கேடி என்றது வந்து எனக்கு என்னன்னு தெரியும், அது கோணத்தின் அலகா இருக்கும். அப்ப கோணத்தின் அலகு என்னவா இருக்கும்னு சொன்னா ரேடியனா இருக்கு. இப்ப கேடி என்றது வந்து எப்படி சைன் டீட்டா தானே, அந்த டீட்டாக்கு பதிலாக கேடியை போடுறாங்க, அவ்வளவுதான். அப்ப கேடி என்றது வந்து என்னத்தின் அலகா இருக்கும்னு சொன்னா கோணத்தின் அலகு, கோணத்தின் அலகு ரேடியனா இருக்கும். ஆனா எங்களுக்கு தெரியும் கோணத்துக்கு பரிமாணம் இல்லை, அது ஒரு மாறிலி பரிமாணம். அப்ப கேட்டிக்கு பரிமாணம் இல்லை, மாறிலி. அதால நீங்க எனக்கு கேட்ட கேள்வி வந்து அலகு யாதுன்ற கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அலகு யாதுன்ற கேள்வி தான் கேட்டிருக்காங்க. சரி, அலகின்படி பார்த்தேன்னு சொன்னா இங்க கேக்கான அலகு என்னன்னு வரப்போகுதுன்னு சொன்னா கேக்கான அலகு ரேடியனின் கீழ் செகண்ட் வரும். அதாவது ரேடியன் செகண்ட் மைனஸ் ஒன்னு சொல்லி வரப்போகுது அலகு. பரிமாணம் என்னவா இருக்கும்? டி மைனஸ் ஒன் வரும். காரணம் என்னன்னு சொன்னா ரேடியனுக்கு பரிமாணம் இல்லைன்றதால. அப்ப இது கேன்ற அலகுக்கு பொருத்தமான விடை என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா ரேடியன் செகண்ட் மைனஸ் ஒன்னா இருக்க போகுது பிள்ளை. ஆக இதுக்கு பொருத்தமான விடை இல்லை. ஸோ அந்த ஃபோர்த் நாலாவது ஆன்சர் வந்து ஸ்பேஸ் விட்டுருக்கு. ஸோ அதில் நான் நினைக்கிறேன் ரேடியன் செகண்ட் மைனஸ் ஒன் வர வேணும். ஆகவே பொருத்தமான விடை நாலாவதா இருக்கு. அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் நாங்கள் படிச்சிருப்போம். லொக்குக்குள்ள வாரத்துக்கும் அழகு அழகு இல்லை. லொக்குக்குள்ள வாரது ஒரு மாறிலியாத்தானே இருக்கும். அப்ப லொக்குக்குள்ள வாரதுக்கும் அழகு இருக்கான்ற விஷயமும் நாங்க படிச்சிருப்போம். சரியா? அதையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு லொக்குக்குள்ள கேடின்னு சொல்லி வந்திருக்குமா இருந்தா என்ன சொல்லிடும், கேட்டிக்கு அழகும் இல்லை பரிமாணமும் இல்லை. அப்ப கேன்ற அழகு என்னவா இருக்கும்னு சொன்னா செகண்ட் மைனஸ் ஒன்னா இருக்கும். பரிமாணம் என்னவா இருக்கும்னு சொன்னா டி மைனஸ் ஒன்னா இருக்கும். ஸோ லொக்குக்குள்ள வாரதலுக்கு வந்து அழகு பரிமாணம் இல்லைன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். சரி, மூன்றாவது கேள்வி முடிச்சிட்டோம். அடுத்த கேள்வி நாலாவது. ஒரு பையனை போல இருமடங்கு திணிவையுடைய ஒரு மனிதன் ஒரு உயரத்தை ஏறுகிறார். ஓகே, முதலா குட்டியார் படத்துக்கிறார். ஒரு பையன், சரியா, இவன் நான் பையன் என்று வைக்கிறேன். இவர் வந்து மனிதன்.
ஒரு பையனை போல இரு மடங்கு திணிவை உடைய ஒரு மனிதன் ஒரு உயரத்தை ஏறுவதற்கு இரண்டு மடங்கு நேரத்தை எடுக்கிறார். அந்த உயரத்தை நான் எச் என்று வைக்கிறேன். அந்த எச் என்ற உயரத்தை பையன் போறதுக்கு டி என்ற நேரம் எடுக்குமா இருந்தா மனிதன் போறதுக்கு டூ டி என்ற நேரம் எடுக்கலாம். மனிதன் ஒரு உயரத்தை ஏறுவதற்கு ரெண்டு மடங்கு நேரத்தை எடுக்கிறாராம். கேள்வி, மனிதனால் விரியக்க விரியமாக்கப்பட்ட வலுவுக்கும் பையனால் விரியமாக்கப்பட்ட வலுவுக்குமான வீதம். நான் மனிதனால் விரிய விரியமாக்கப்பட்ட வலுவை பி ஒன் என்று வைக்கிறேன், பையனால விரியமாக்கப்பட்ட வலுவை பி டூ என்று வைக்கிறேன். கேள்வி, பி ஒன் என்கள் பி டூ என்ன? இதுதான் கேள்வி. சரி, பி ஒன்னுங்கள் பி டூக்கு போறதுக்கு முதல்ல எனக்கு வலுக்கு என்ன ஈக்குவேஷன் எனக்கு தேவை, வலுக்கு என்ன சமன்பாடு, வலு சமன் எனக்கு தெரியும், வேலை என்கள் நேரம், வேலை என்கள் நேரம் அல்லது என்னது விசை தர வேகம், விசை தர வேகம், இதுவும் வலு என்ற ஈக்குவேஷன் தான். ஆனா இங்க எனக்கு நேரம் சம்பந்தப்படுறதால நான் முதலாவது சமன்பாடு எடுத்துக்கொள்றேன், வேலை என்கள் நேரம். அப்ப இப்ப எனக்கு என்ன தேவை? வேலையும் தேவை, நேரமும் தேவை. முதலாவது பி ஒன்னை காண்றான். பி ஒன் மனிதன் மனிதன் எச்சுயரத்துக்கு மேல போறதுக்கு எவ்வளவு வேலையை செய்திருப்பான்ன்றது இப்ப எனக்கு தேவை. வேலையண்டா என்ன, எவ்வளவு விசப்பா வச்சு எவ்வளவு தூரம் போறான் என்றதை பார்த்தா சரி. அல்லது இன்னும் ஒரு விதம் இருக்கு, வேலையும் சக்தியும் ஒரே விஷயம்தான். வேலையும் சக்தியும் ஒரே விஷயம்தான். கீழே இருந்த ஒரு மனிதன் எச்சுயரத்துக்கு போறான்னு சொன்னா அவன் எவ்வளவு சக்தி வேலை செஞ்சிருக்க வேணும்னு சொன்னா எம்ஜிஹெச் என்ற வேலையை அவன் செய்திருக்க வேணும். விளங்குதாது? வேலையும் சக்தியும் ஒரே விஷயம் தானே. கீழே இருந்து எச் உயரம் மேலே போறான்னு சொன்னா அவன் செய்த வேலை எம்ஜிஹெச்சா இருக்கும். எம்ஜிஹெச் என்கள் நேரம். அதே மாதிரி பி டூ எனக்கு தேவை. பி டூ என்னது? அதே எச் உயரத்துக்கு தான் அந்த படியன் போக போறான். சரியா? அந்த படியன் போக போறான்னு சொன்னா அவன் செய்த வேலையும் எம்ஜிஹெச், கீழே நேரம் டி. மனிதண்ட திணிவு டூ எம், மனிதண்ட நேரம் டூ டி. ஆகவே இதை நீங்க சுருக்கினீங்கன்னு சொன்னா எம்ஜிஹெச்என் பை டி என்று வருது, இதுக்கும் எம்ஜிஹெச்என் பை டி என்று வருது. ஆகவே ரேஷியோ இதுக்கும் சமன் இதுக்கும் சமன் சொன்னா ratio one is to one என்று வருது. ஆகவே முதலாவது விட ஒன்று கொண்டு விட பொருத்தமா இருக்கு. ஓகேவா பிள்ளைகள்? ஸோ நீங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போய் ஸோ கேள்வியை நீட்டா யோசிச்சு கொண்டு வாங்க. என்ன சொல்லியிருக்கலாம், எனக்கு என்ன தேவை, எங்கள்கிட்ட என்ன சமன்பாடுகள் இருக்குது என்று நீங்க யோசிச்சுட்டு வந்தாலே கேள்வியின் விடைக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி. அளவிடைக்கு வரையப்பட்டுள்ள உருவில் ஆஹ் புள்ளி புள்ளி ஓவில் தொழிற்படும், இதில் ஓ என்று வேர்டு பண்ணணுமா? புள்ளி ஓவில் தொழிற்படும் ஓ ஏ ஓபி ஓசி ஓடி எனும் நான்கு காவிகளின் கூட்டுத்தொகை. அந்த நான்கு காவிகள் என்ற கூட்டுத்தொகை. நான் அந்த ஓபிய என்ன ஈஸிக்காண்டி ஏயில எந்த அப்படி கண்டினியூவா போகுதுன்னு எடுத்துக்கொள்றேன். இங்கால எத்தனை பட்டி? ரெண்டு பட்டி போகணும்.
ஓபி. நான் ஓபியை இதுல கீறி கொள்றேன். சரி, ஓசி ஓசி என்ன செய்யுது? ஓஏ மாதிரி. அப்ப கிடையா அதே அளவு ரெண்டு பெட்டி தாண்டி வரப்போகுது. இது ஒரு பெட்டி, இது ஒரு பெட்டி, இது ஓசி என்று வரப்போகுது. ஓகே, அதே மாதிரி. ஓகே, அதே மாதிரி. ஸோ இது வந்து பெட்டி பிள்ளைகளானது இப்படி கீறி காட்டுறேன். பட் இது டொட்டட் லைனா, இது அந்த பெட்டி, அது பாதை கிடையாது, அது ஒரு பெட்டி. எனக்கு ஓபி சரி, ஓபி வந்து எனக்கு எவ்வளவு பெட்டி? ரெண்டு பெட்டி தாண்டி போகுது. ஓசியும் இது ஒரு பெட்டி, இது ஒரு பெட்டி, இங்க ஓசி வந்துடுச்சு. அதே மாதிரி ஓடி ஓடி வந்து எனக்கு எங்க இருக்குன்னு சொன்னா எதிர்பக்கத்துல இருக்கு. அதாவது இந்த திசையில இப்படி இப்படி வரப்போகுது. நான் இருக்கிற மாதிரி ஓடி இப்படி வரப்போகுது, ஓடி இப்படி வரப்போகுது பிள்ளை. ஓடி இப்படி வரப்போகுதுன்னு சொன்னா இதுண்ட விளைவுள் என்னன்றது எனக்கு கேள்வி. இது என்ன விளைவுள் என்னன்றது எனக்கு கேள்வி. ஸோ நான் படம் கொஞ்சம் தெளிவா இல்லாத மாதிரி எனக்கு இருக்கு பிள்ளைகள். ஆஹ் அதில் உங்களுக்கு கீழே இருக்கா திருப்ப கீறி காட்டும் பாருங்களா. ஓஏ இப்படி போக போகுது, ஓபி இப்படி போக போகுது, ஓசி இப்படி போக போகுது, ஓடி இப்படி போக போகுது. ஓகே பிள்ளை, இப்படி வாரதால சரியா, இப்படி வாரதால விளைவுள் இப்ப என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா, இங்க நீங்க டில இருந்து ஓக்கு போய், ஓல இருந்து ஏக்கு போய், ஏல இருந்து பிக்கு போய், பில இருந்து திரும்ப சிக்கு வாரதை விட நேர நீங்க டில இருந்து சிக்கு போகலாம். இதுதான் விளைவு. நீங்க நேர டில இருந்து சிக்கு போகலாம், இதுதான் விளைவு. அப்ப விளைவில் வந்து எந்த எந்த பக்கம் இருக்க போகுதுன்னு சொன்னா இந்த திசையில இருக்க போகுது. அதாவது ஓஇ அல்லது ஓபி திசை. ஸோ ஃபர்ஸ்ட் ஆன்சர் பொருத்தம் இல்லை, செகண்ட் ஆன்சர் வரலாம், தேர்ட் ஆன்சர் பொருத்தம் இல்லை, ஃபோர்த் ஆன்சர் வரலாம், ஃபிஃப்த் ஆன்சர் பொருத்தம் இல்லை, ஓ சாரி ஃபிஃப்த் ஆன்சரும் வரலாம். ரெண்டுமே ஓபின்னு இருக்கு. ஸோ இது ஒரு மிஸ்டேக் ஆயிருக்கு நினைக்கிறேன் இதுல. ஸோ ஓபி அல்லது ஓஇ ஆன்சர். ஸோ நீங்க வடிவா வந்து உங்களோட பேப்பர்ல சுருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா சுருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா விளைவுலா என்ன இருக்க போகுது, விளைவுலா வந்து என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா ஓஇ தான் வரும். நீங்க சரியா அந்த பெட்டிகளை அள அளந்து வடிவா கீறி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஸோ என்னால் இப்ப இந்த ஸ்கிரீன்ல வடிவா அளந்து கீற முடியாது. ஐடியா இதுதான். நீங்க சரியா அளந்து கீறி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே ஒரு பெட்டி பெட்டி தான் வரும், ஓஇ என்று வரும். இப்ப பொருத்தமான விட பிள்ளைகள் ஓஇயா இருக்கு. அல்லது வந்து நீங்க இந்த கேள்வி செய்யறதுக்கு வேறு என்ன செய்யலாம்னு சொன்னா, இவ்வளவு துண்டையும் விளைவுகளுக்கு தான் எனக்கு தேவை, வேறு என்ன செய்ய முடியும் என்னால சொன்னா, எனக்கு ஓ ஓபிண்டையும் ஓடிண்டையும் விளைவுகள் தெரியும். எப்படி ஓபி வலப்பக்கமா ரெண்டு பட்டி இருக்கு, ஓடி இடப்பக்கமா ரெண்டு பட்டி இருக்கு.
சரி, இடப்பக்கமா மூன்று பட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா என்னால சொல்ல முடியும் விளைவுலா இடப்பக்கமா ஒரு பட்டி இருக்கு. எதுக்கு? ஓபிக்கும் ஓடிக்கும் மட்டும் பார்த்தா ஓபிக்கு வலப்பக்கமா ரெண்டு பட்டி, ஓடிக்கு இடப்பக்கமா மூன்று பட்டி. ஆகவே அந்த ரெண்டுண்டையும் விளைவில் இடப்பக்கமா ஒரு பட்டி இருக்கு. இந்த ஓஏண்டையும் ஓசியையும் நீங்க நிலைக்குத்து கூறாவும் பிரிச்சு கிடைக்கூறாவும் பிரிக்க முடியுமா இருந்தா ஓசியின் நிலைக்குத்து கூறும் ஓஏயின் நிலைக்குத்து கூறும் இல்லாம போயிடும், கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிட்டா ஓஏண்டையும் ஓசிண்டையும் கிடைக்குத்து கூறுகள் கிடைக்குத்து கூறுகள் ஒரே திசையில வரும் வலப்பக்கமா. அது கிட்டத்தட்ட ரெண்டு பட்டியில வந்து நிற்கும். அப்ப இப்ப பாருங்க, வலப்பக்கமா ரெண்டு பட்டி, இடப்பக்கமா ஒரு பட்டி. ஆகவே விளைவில் வலப்பக்கமா ஒரு பட்டியில இருக்கும். வலப்பக்கமா ஒரு பட்டின்னு சொன்னா ஓஇ பொருத்தமான விடையா இருக்கும் பிள்ளை. ஸோ நான் இப்போ உங்களுக்கு சொன்னது விளங்கம்னு நினைக்கிறேன். விளங்காட்டி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கவா. திருப்ப என்ன என்னால் இந்த பெட்டிகளை இதுல சரியா கீறிக்கொள்ள முடியாம இருக்கு, அதெல்லாம் ஒரு பிரச்சனை. உங்களுக்கு விளங்காட்டி என்ன கண்டக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பட் மோஸ்ட் விளங்கிருக்கும்னு நம்புறேன். அடுத்த கேள்வி. ஏகம பி எனும் இரு பொருட்கள் வேக நேர வரைவுகள் ஒரு ஒரே அச்சில் வரையப்பட்டுள்ளதை அருகிலுள்ள உரு காட்டுகிறது. இதற்கொத்த இடப்பெயர்ச்சி நேர வரைவுகள். ஓகே, வேக நேர வரைவு கீறி இருக்கானாம், அதுக்கேற்ற இடப்பெயர்ச்சி நேர வரைவு. முதலாவது ஏயை நான் யோசிக்கிறேன், ஏ யோசிக்கிறேன். சரியா? எங்களுக்கு தெரியும் இடப்பெயர்ச்சி நேர வரைவுண்ட இடப்பெயர்ச்சி நேர வரைவுண்ட படித்திறன் தான் வேகத்தை தரும். அதாவது இடப்பெயர்ச்சி நேர வரைவு, இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவுல படித்திறன் மாறில்ல, ஆகவே வேகம் மாறாது. வேகம் மாறாட்டி இடப்பெயர்ச்சி நேர வரைவுல அதுல படித்திறன் மாறாது. இவ்வளவு தான் பிள்ளைகள் விஷயம். அதை வச்சுட்டு நான் யோசிக்க போறேன், அதை வச்சு கூட நான் யோசிக்க போறேன். ஓகே, ஏக்கு யோசிக்கிறேன். ஏக்கு என்ன செய்யுது? முதல்ல வேகம் குறைஞ்சு பூஜ்ஜியமாகுது. பாருங்க, ஏன்ற வேகம் சைவரா இருந்து, சாரி ஏன்ற வேகம் சைவரா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கூடி ஒன்று ரெண்டு மூன்று ஒரு மேக்சிமத்துக்கு வந்துட்டு வருது. முதல்ல முதல்ல ஏன்ற வேகம் கொஞ்சம் கொஞ்சமா கூடுது, ஏன்ற வேகம் கூடுது. ஏன்ற வேகம் கூடுதுன்னு சொன்னா, வேகம் கூடுதுன்னு சொன்னா எஸ்டி வரைவுல இடப்பெயர்ச்சி நேர வரைவுல வரைவுண்ட படித்திறன் கூட வேணும். அதாவது படித்திறன் கூடுற மாதிரி வரைவு, இப்படி படித்திறன் கூட வேணும். அல்லது என்ன செய்யலாம், இப்படி படித்திறன் கூடலாம். கீழே போ, எப்படி எனக்கு படித்திறன் கூடுற மாதிரி வரைவு முதல் வரைவு வேணும். முதலாவது ஆன்சரை செக் பண்றேன். ஏ என்ன செய்யுது, இப்படி வருது. ஸோ எனக்கு தெரியுது கொஞ்சம் கொஞ்சமா கீழே போக போக படித்திறன் கூடுது. ஆகவே ஃபர்ஸ்ட் ஆன்சர் வரலாம். ரெண்டாவது ஆன்சரை செக் பண்றேன். ஏக்கு என்ன நடக்குது, இப்படி ஒரு வரைவு.
அப்ப என்ன நடக்குதுங்க? கொஞ்சம் கொஞ்சமா படித்திறன் குறைஞ்சு பூஜ்ஜியமாகுது பிள்ளைகள். படித்திறன்டா என்ன? கிடையோட அமைக்கிற கோணம் தானே படித்திறன். அப்படியே பாருங்க, ரெண்டாவதுல கிடையோட அமைக்கிற கோணம் என்ன செய்யுது? ஏக்கு இப்படித்தானே வருது. ஆரம்பத்துல இவ்வளவு கோணத்தை கிடையோட அமைக்குது, பிறகு இவ்வளவு கோணத்தை அமைக்குது, கொஞ்சம் போக கிடையோட எந்த கோணமுமே அமைக்க இல்லை. அப்ப கிடையோட அமைக்கிற கோணம் குறையுதுன்னு சொன்னா படித்திறன் குறையுது. ஆனா எனக்கு வேகம் கூடுறதால வேகம் கூடுறதால படித்திறன் கூட வேணும். ஆனா இங்க படித்திறன் குறையுது. செகண்ட் ஆன்சர் போல. தேர்ட் ஆன்சர் ஏக்கு என்ன செய்யுது? ஏக்கு இப்படி போகுது. அதாவது படித்திறன் போக போக குறைஞ்சு பூஜ்ஜியமாக. அதாவது தேர்ட் ஆன்சர் பொருத்தமில்லை. நாலாவது என்ன செய்யுது? நாலாவது வந்து அதே மாதிரி தான் போகுது பாருங்க. படித்திறன் குறைஞ்சு பூஜ்ஜியமாக இந்த புள்ளியில எனக்கு படித்திறன் கூட வேணும். ஆகவே ஃபோர்த் ஆன்சரும் பொருத்தமில்லை. அஞ்சாவது அஞ்சாவதுலயும் ஏக்கு என்ன செய்யுது? படித்திறன் வந்து குறைஞ்சு பூஜ்ஜியமாக. ஆகவே அஞ்சாவது ஆன்சரும் பொருத்தமில்லை. அப்ப இந்த கேள்விக்கு எனக்கு பொருத்தமான விட முதலாவதா இருக்க போகுது. ஸோ நாங்க இங்க ஏன்ற ஒரு கொஞ்ச பகுதியை பார்த்து என்னால நேர விடைக்குள்ள போகக்கூடிய மாதிரி இருக்கு பிள்ளைகளா, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ ஐடியான்றது வந்து என்னது? எனக்கு வேக நேர வரைவுக்கும் இடப்பெயர்ச்சி நேர வரைவுக்கும் என்ன சம்பந்தம்ன்றது எனக்கு ஏற்கனவே தெரியும். எப்படி இடப்பெயர்ச்சி நேர வரைவு படித்திறன் வேக நேர வரைவை தரும், அல்லது வேக நேர வரைவு இடப்பெயர்ச்சி நேர வரைவு படித்திறன் தரும். அதை வச்சு நான் பார்த்துக்கொள்வேன். ஓகே, ரைட், இந்த கேள்வி முடிஞ்சது பிள்ளைகள். அடுத்தது உங்களுக்கு எதுவும் விளங்காட்டி என்ன கண்டக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு நிறைய டைம் இருக்கு உங்களோட ஃபைனல் எக்ஸாமுக்கு. ஸோ உங்களால் படிவாக ஸ்கோர் பண்ணிக்கொள்ள முடியும். கிடையுடன் டீட்டா கோணத்தில் எறியப்பட்ட ஒரு பொருள். ஓகே, கிடையுடன் டீட்டா கோணத்தில் எறியப்பட்ட ஒரு பொருள், அது என்ன விதத்துல போகுது எனக்கு தெரியாது. பொருளின் கிடை இடப்பெயர்ச்சியும் நிலைக்குத்து இடப்பெயர்ச்சியும் நேரத்துடன் மாறுவதை காட்டுகின்றன. டீட்டா சமனாக இருப்பது. ஓகே, டீட்டான்றது இங்க பிரிண்ட் பண்ணப்படல. ஸோ இது வந்து கிடை இடப்பெயர்ச்சி எஸ்எக்ஸ். அந்த எஸ்எக்ஸ் எவ்வளவு சொன்ன எவ்வளோன்னு சொல்றான்னு சொன்னா இருபது மீட்டரா. இங்க இருபது மீட்டரா. அதுவும் ரெண்டு செகண்ட்ல போகுது. அப்ப என்னால இதை பார்த்தோன்னுமே தெரியுது, எறிய புள்ளியில கிடை இடப்பெயர்ச்சி தெரியும், நேரம் தெரியும்னு சொன்னா என்னால கிடை வேகத்தை காணலாம். எப்படி? கிடையா S Saman U T plus half A T square equation போட்டேன்னு சொன்னா கிடையா போன இடப்பெயர்ச்சி தெரியும் இருபது, கிடையா போன வேகம் தான் நான் காண போற நேரம் ரெண்டு செகண்ட், கிடையா எந்த விதமான ஆரம்பங்களும் இல்லை பூஜ்ஜியம். ஆகவே கிடை வேகம் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் சொல்லி வரப்போகுது. அதே மாதிரி எனக்கு சொல்றான் நிலைக்குத்தா போன இடப்பெயர்ச்சி மொத்தமா சைபர். ஏன் மேல போயிட்டு திருப்ப கீழே வருது. அப்ப நிலைக்குத்து இடப்பெயர்ச்சி டோட்டலா பூஜ்ஜியம். அப்ப நிலைக்கூத்தா நான் என்ன செய்ய போறேன்? S M N U T plus half A T square போடுறேன். ஏன் நிலைக்குத்து இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியம் தெரிஞ்சா என்னால நிலைக்குத்து வேகம் வி ஒன்னை காண முடியும். நிலைக்குத்து வேகம் V one. So V one எவ்வளவு நேரத்துல போயிட்டு வருது? ரெண்டு செகண்ட்ல வருது. ரெண்டு. நான் மேல் நோக்கி ஈக்குவேஷன் போட்டேன், ஆனா ஈர்ப்பார்முகள் கீழ் நோக்கி இருக்குது. ஆகவே மைனஸ் ஹாஃப் ஈர்ப்பார்முகள் தானே பத்து நேரத்துல ஸ்கொயர் டென் ரெண்டு ஸ்கொயர்.
இவ்வளவு நாலு. அப்ப two V one is equal to இருபதுன்னு சொல்லி வருது. இப்ப we one எவ்வளோன்னு சொல்லி வருதுன்னு சொன்னா பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். எனக்கு சொல்லிடும் நிலைக்குத்து வேகமும் பத்து, கிடை வேகமும் பத்து, கேட்டது கிடையோடு அமைக்கிற கோணம் டீட்டா, ரெண்டுண்ட பரிமாணம் சமனா இருக்கிறதால கிடையோடு அமைக்கிற கோணம் நாற்பத்தஞ்சு பாகையா இருக்கும். அவை விட மூன்றாவது விட நாற்பத்தஞ்சு பாகையா இருக்கும் பிள்ளைகள். ஓகே, ஸோ வளமையா வந்து எங்கள்கிட்ட கிடையா போன தூரம் இவ்வளவு, நேரம் இவ்வளவுன்னு சொல்லிட்டு கோணத்தை கேட்பான். இவன் இப்ப கேள்வியா சொல்லாம ஒரு படமா சொல்லிட்டு உங்கள்கிட்ட அதே கேள்வியை கேட்டிருக்கான். அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்த கேள்வி, ஒரு தளத்தில் எப்போதும் தொழிற்படும் மூவிசைகளின் கீழ் ஒரு பொருள் சமநிலையில் உள்ளது. ஓகே, ஒரு பொருள் வந்து மூன்று விசைகளின் கீழ் சமநிலையில உள்ளதுக்கு நான் உங்களுக்கு ரெண்டு சந்தர்ப்பம் சொல்லியிருப்பேன் பிள்ளைகள், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஒரு அடர்ல, சரியா, ஒரு அடர்ல நிறைய விசைகள் தாக்கலாம். நான் வைக்கிறேன் மேல் நோக்கி எஃப் ஒன், இந்த திசையில ஒரு எஃப் டூ தாக்குன்னு சொன்னா இந்த எஃப் ஒன் என்ற விசையும் எஃப் டூ என்ற போற விசையும் ஒரு புள்ளியில சந்திக்கும். அந்த புள்ளிக்கு அந்த புள்ளியிலேயே மூன்றாவதா ஒரு விசையும் போகணுமா? மூன்று விசை தாக்குதுன்னு சொன்னா மூன்று விசைகளும் குறித்த ஒரு புள்ளிக்கால போகணும், குறித்த ஒரு புள்ளிக்கால போகணும். அதே டைம் மூன்று விசைகளிடையும் அட்சரகணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியமா இருக்க வேணும். அந்த அட்சரகணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியமா இருக்க வேணும்ன்றது மீனிங் என்னன்னு சொன்னா கிடை விசைகள் என்ற அட்சரகணித கூட்டுத்தொகையும் பூஜ்ஜியமா இருக்கணும், நிலைக்குத்தா இருக்கிற எல்லா விசைகள் என்ற அட்சரகணித கூட்டுத்தொகையும் பூஜ்ஜியமா இருக்கணும். அதாவது கிடையா இருக்கிற எல்லா விசைகளையும் கூட்ட பூஜ்ஜியம் வரணும், நிலைக்குத்தா இருக்கிற எல்லா விசைகளையும் கூட்ட பூஜ்ஜியம் வரணும். அதே டைம் எந்த புள்ளி பற்றி திருப்பம் எடுத்தாலும் பூஜ்ஜியம் வரணும். ஓகேவா? அதே டைம் இன்னும் ஒரு விஷயம் நாங்க படிச்சிருப்போம். மூன்று விசைகள் தாக்கி ஒரு பொருள் சமநிலையில் இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் படிச்சிருப்போம். அப்படின்னு சொன்னா விசைகள் சமாந்தரமா இருக்கிறது. இப்ப மேல் நோக்கி இங்க ஒரு டி ஒன் என்ற விசை தாக்குது இந்த கோல்ல, இங்க ஒரு டி டூ என்ற விசை தாக்குது, கீழ் நோக்கி டி த்ரீ என்ற விசை தாக்குதுன்னு சொன்னா இங்க மூன்று விசைகளுமே குறிப்பிட்ட ஒரு புள்ளிக்கால போகாது. ஆனா இங்க மேல் நோக்கி விசைகள் T one plus T two கூட்ட டி த்ரீ வரும். அதே டைம் எந்த புள்ளியை பற்றி திருப்பம் எடுத்தாலும் பூஜ்ஜியமா வரும். இந்த டைம்ல குறிப்பிட்ட ஒரு புள்ளிக்குள்ளால மூன்று விசைகளும் போகாம இருக்கிற சந்தர்ப்பத்துல கூட சமநிலையில இருக்கும். இந்த ரெண்டும் நான் ஏற்கனவே ஏதோ ஒரு குயிஸ்ல டிஸ்கஸ் பண்ணான், பரவாயில்ல, இந்த குயிஸ்ல நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணேன். விளங்குதா பிள்ளைகள்? ஒரு பொருள் சமநிலையில் இருக்க வேணும்னு சொன்னா இந்த ரெண்டுல இந்த ரெண்டுல ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நிகழ்ந்தே ஆக வேணும். இந்த ரெண்டுல ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நிகழ்ந்தே ஆக வேணும், அவ்வளவுதான். சரி, இப்ப நான் எங்களோட கேள்வியை வாசி பார்க்கிறேன். ஓகே, இத்தளத்தில் உள்ள என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இத்தளத்தில் உள்ள எப்புள்ளி பற்றி விசை திருப்பம் எடுத்தாலும் திருப்பங்களின் அட்சகணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியமா இருக்க வேண்டும். ஓகே, ஒரு பொருள் சமநிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னா எந்த புள்ளியை பற்றி திருப்பம் எடுத்தாலும் அட்சகணித கூட்டுத்தொகை திருப்பத்தின் அட்சகணித கூட்டுத்தொகை பூஜ்ஜியமா இருக்கத்தான் வேணும். ஓகேவா? இங்கேயும் சொன்னான் அது கட்டாயம் இருக்கணும், இங்கேயும் சொன்னான் கட்டாயம் இருக்கணும். அப்ப ஏ கூட்டு சரி. அப்ப ஏ உள்ளது வரலாம், ஃபர்ஸ்ட் ஆன்சர் வரலாம், தேர்ட் ஆன்சர் வரலாம், ஃபிஃப்த் ஆன்சர் வரலாம், செகண்ட் ஆன்சர் வரலாம், ஃபோர்த் ஆன்சர் வரலாம், எல்லா ஆன்சரும் வரலாம். விசைகளின் தாக்கக்கோடு ஒரு புள்ளியில் சந்திக்கும். மூவிசைகளின் கீழ் ஒரு பொருள் சமநிலையில் உள்ளதென்றா எப்போதும் என்று சொல்லி கேட்டிருக்கான். விசைகளின் தாக்கக்கோடு ஒரு புள்ளியில் சந்திக்கணும் என்று சொல்லி கேட்டா எப்போதும் இல்லை. ஏன்? சமாந்தரமா இருக்கிற சந்தர்ப்பத்துல சமாந்தரமா இருக்கிற சந்தர்ப்பத்துல மூன்று விசைகளும் ஒரே புள்ளியில சந்திக்கணும் என்ற தேவை இல்லை. அப்ப எப்போதும் என்று சொன்னதால கூட்டுப்புல. ஆனா மூன்று புள்ளிகளும் மூன்று விசைகளும் ஒரே புள்ளியில சந்திச்சா சமநிலையில் இருக்கலாம் என்று சொன்னா அந்த கூற்று சரி. இங்க எப்போதும் என்று சொன்னதால இந்த பி கூட்டு புல. ஏன்? சமாந்தரமா மூன்று விசைகளும் சமாந்தரமா இருக்கிற பட்சத்துல ஒரே விசைகள் ஒரே புள்ளியில் சந்திக்கணும் என்ற தேவை இல்லை. சோ பி கூற்று புல. அப்ப பி கூற்று சரி என்ற எல்லா ஆன்சரும் புல. சோ செகண்ட் ஆன்சர் புல, ஃபிஃப்த் ஆன்சர் புல. மிச்ச ஆன்சர் பார்ப்போம். விளைவில் விசை பூஜ்ஜியம். எஸ், விளைவில் விசை பூஜ்ஜியமா இருந்தா தான் ஒரு பொருள் சமநிலையில இருக்கணும். அது மூன்றும் சமாந்தரமா இருந்தா என்ன, எப்படி தாக்கினால் என்ன, இலைக்குத்து விசையும் சரி கிடை விசையும் சரி பூஜ்ஜியமா இருக்கணும். அதாவது விளைவில் விசை பூஜ்ஜியமா இருக்கணும். ஆகவே சி கூற்று சரி. இங்க பாருங்க, இங்கேயும் மேல்நோக்கி விசைகள் பூஜ்ஜியமா சமனா இருக்கணும், இங்கேயும் இலக்கு விசைகள் பூஜ்ஜியமா தான் இருக்கணும். அப்ப சி சரி. அப்ப ஏ மாத்திரம் என்ற விட போல ஏசி வரலாம். இப்ப டி சரியா இல்லைன்னு சொல்லி செக் பண்ணணும். ஏதாவது இரு விசைகளின் விளைவுள் விசையானது மூன்றாவது விசையின் பருமனுக்கு சமனாகும். அதுவும் உண்மைதான். மூன்று விசைகள் மேல் நோக்கி தாக்குற ரெண்டு விசையும் கீழ் நோக்கி தாக்குற அந்த விசைக்கு சமனா இருக்கணும். அதே டைம் இங்கேயும் எஃப் ஒன்னாலையும் எஃப் டூ ஆலையும் வார விளைவுள் எஃப் த்ரீக்கு கட்டாயம் சமனா இருக்கணும். அதாவது பருமன்ல சமனாகவும் திசையில எதிராகவும் இருக்கணும். அப்ப சமனாக இருக்கணும் என்ற கூற்று சரி. ஆகவே விட ஏசிடி பொருத்தமானது. ஏசிடி பொருத்தமானது. ஓகே பிள்ளைகள், விளங்கிருக்குமா நம்ம. அடுத்த கேள்வி. ஒரு பொருள் கரடான பாதையில் மாறாக்கதி வியுடனா மாறாக்கதி வியா அந்த வேர்டை பாருங்க. மாறாக்கதி என்று சொன்னா அதுக்கு என்ன மீனிங்? நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. மாறாக்கதின்னு சொன்னா ஆறு முடிவில் பூஜ்ஜியம்.
மாறாக்கதின்னு சொன்னா ஆர் முடிவுகள் பூஜ்ஜியம். ஆர் முடிவுகள் பூஜ்ஜியம்னு சொன்னா விலகியல் விசை பூஜ்ஜியமா இருக்கும். விலகியல் விசை பூஜ்ஜியம். ஓகே, பியிலிருந்து எஸ் வரை இயங்க செய்யப்படுகிறது. பொருள் மீது தொழிற்படும் இயக்கவியல் உராய்வு விசை. ஓகே, எப்படி மாறுதா இயக்கவியல் உராய்வு விசை? எஃப் சமன் மியூ ஆர் மியூ இன்டு மருதாக்கம் மாறினா மட்டும்தான், மருதாக்கம் மாறினா மட்டும்தான் ஒரு உராய்வு விசை மாறப்போகுது. மருதாக்கம் விசை மாறினா தானே உராய்வு விசை மாறும். முதலாவது பியிலிருந்து கியூக்கு போய்க்கல நிறை விசை தான் மருதாக்கமா இருக்கு. அப்ப மியூ எம்ஜி என்றது வந்து பியிலிருந்து கியூக்கு போய் பியிலிருந்து கியூக்கு போய்க்கல எனக்கு உராய்வு விசையா இருக்கும். பியிலிருந்து கியூ என்ற அவ்வளவு நேரம் வரைக்கும் எனக்கு உராய்வு விசை மாற இல்லை. அப்படி பார்த்தா எல்லா ஆன்சருமே பொருத்தம் எனக்கு மாறாம இருக்கு பியிலிருந்து கியூ வரை. இப்ப கியூல இருந்து ஆருக்கு பார்க்கணும். ஸோ கியூல இருந்து ஆர் ஆருக்கு பார்க்கக்குள்ள எனக்கு மருதாக்கம் என்ன, அந்த பாதையை பாருங்க. கியூ கியூல இருந்து ஆருக்கு பார்க்கக்குள்ள இந்த மாதிரி ஒரு இயக்கம்னு சொன்னா எனக்கு தெரியும் மருதாக்கம் என்னவாய் இருக்க போகுதுன்னு சொன்னா நிறைவிசை ரெண்டா பிரியும். ஒன்று இயக்க திசையில தாக்குற எம்ஜி சைன் டீட்டான்றதா பிரியும். அதே டைம் இயக்க திசைக்கு செங்குத்தா எம்ஜி கோஸ்டிட்டாவா பிரியும். அப்ப இந்த மருதாக்கம் வந்து என்னவா இருக்கும்னு சொன்னா ஆர் வந்து எம்ஜி கோஸ்டிட்டாவா இருக்கு. விளங்குதா? விளங்குதா பிள்ளை? ஸோ பி கியூக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்து என்ன கியூஆருக்கு, கியூஆருக்கான உராய்வு விசை mu into M G cos theta, செங்குத்தா தாக்குற விசை கோஸ்டீட்டா. அப்ப மியூ இன்டு எம்ஜி தான் வந்து மியூ இன்டு எம்ஜி கோஸ்டீட்டாவோட பெருசு. அது விளங்குதா? ஒரு விசைய ஒரு கோணத்தாலே பிடிக்க வார விசை எப்பவுமே உண்மையான விசையை விட சின்னனா இருக்கு. இப்ப மியூ எம்ஜி பெருசுன்றதால பி கியூ இல தாக்குற உராய்வு விசை தான் கியூஆர்ல தாக்குற உராய்வு விசையை விட பெருசு. ஆகவே ஆரம்பத்துல பி கியூல இப்படி இருக்கும்னு சொன்னா பி கியூவை விட குறைஞ்ச ஒரு விசை கியூஆர்ல இருக்கும். அப்படி பார்த்தா ஃபர்ஸ்ட் ஆன்சர் பொருத்தம் இல்லை, செகண்ட் ஆன்சர் பொருத்தம் இல்லை, தேர்ட் ஆன்சர் பொருத்தம். ஏன் பிஆர்ல இருக்கிறத விட கியூஆர்ல சின்ன விசை இருக்கு. ஸோ தேர்ட் தேர்ட் ஆன்சர் வரலாம். ஃபோர்த் ஆன்சரும் வரலாம். ஏன் பிஆரை விட சின்ன விசை ஃபோர்த் ஆன்சரும் வரலாம். ஃபிஃப்த் ஆன்சர் வரல, அதே பிஆரை விட பெரிய விசை இருக்காவே ஃபிஃப்த் ஆன்சர் பொருத்தம் இல்லை. இப்ப நான் ஆர்எஸ் கண்டுபிடிக்கணும். ஆர்எஸ் கண்டுபிடிக்கணும். ஆர்எஸ் ஆர்எஸ் என்ன செய்யுதுன்னு சொன்னா அதுவும் சாஞ்சு கொண்டு தான் போகுது, அதுவும் சாஞ்சு கொண்டு தான் போகுது. அதுல இருக்கிற உராய்வு விசையும் எனக்கு தெரியும் என்னவா இருக்கும்னு சொன்னா மியூ எம்ஜி கொஸ்டீட்டாவா இருக்க போகுது பிள்ளைகள், கொஸ்டீட்டாவா. ஆனா இந்த கோணத்தோட ஒப்படைக்குள்ள எது இங்க பாருங்க, இந்த டீட்டாவோட ஒப்படைக்குள்ள இது அல்பாண்டு வச்சேன்னு சொன்னா, அல்பாண்டு வச்சேன்னு சொன்னா அல்பா வந்து டீட்டாவை விட சின்ன, அல்பா டீட்டாவை விட சின்ன. ஆனா எனக்கு தேவை கொஸ் தானே. அப்ப கொஸ் எடுத்தேன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் கொஸ் டீட்டா வரைக்க சமநிலை மாறும். அவ்வாகவே கொஸ் டீட்டாவை விட கொஸ் அல்பா பெருசா இருக்கும்.
விளங்குதா? நான் இப்போ எப்படி சமநிலை போட்டேன் எனக்கு படத்தை பார்க்கவே தெரியுது பிள்ளைகள் பாருங்க. டீட்டா தான் பெருசு அல்ஃபாவை விட. நான் ரெண்டு பக்கமும் சைன் சமநிலை எடுத்தேன்னு சொன்னா, சைன் எடுத்தேன்னு சொன்னா சமநிலை மாறாது. சைன் எடுத்தேன்னா சமநிலை மாறாது. ஆனா கொஸ் எடுத்தேன்னு சொன்னா சமநிலை மாறும். பெருசா இருக்கிறது சின்ன மாறும் கொஸ் அல்ஃபா. அப்ப என்னால சொல்லியேன் கொஸ் அல்ஃபா தான் பெருசு. இப்ப கொஸ் டீட்டாவை விட கொஸ் அல்ஃபா பெருசு. கொஸ் டீட்டாவை விட கொஸ் அல்ஃபா பெருசுன்னு சொன்னா என்னால என்ன சொல்ல முடியும்னு சொன்னா இப்ப ஆர்எஸ்ல இருக்கிற உராய்வு விசை பெருசு. ஏன் கொஸ் அல்ஃபா பெருசு தானே, கொஸ் அல்ஃபா பெருசுன்றதால ஆர்எஸ்ல இருக்கிற உராய்வு விசை மியூ எம்ஜி கொஸ் அல்ஃபா பெருசு. அதாவது முதல் இருக்கிற இந்த விசையை விட இப்ப இருக்கிற உராய்வு விசை பெருசா இருக்கும். அப்படி பார்த்தா ஃபோர்த் ஆன்சர் பொருத்தம் இல்லை, தேர்ட் ஆன்சர் பொருத்தமா இருக்கும். விளங்குதா பிள்ளைகள்? இதுதான் வந்து கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நம்புறேன். விளங்காட்டி எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது திருப்ப இந்த வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு கட்டாயம் விளங்கும்னு நம்புறேன். சரியா? ஓகே. வந்துட்டு நான் ஸ்பீடாக சொல்றேன்னா ஸ்லோவாக சொல்றேன்னா எனக்கு தெரியும். ஒருவேளை ஸ்பீடாக இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, ஸ்லோவாக இருந்தால் கொஞ்சம் ஸ்பீடாக விட்டு பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? ஓகே. மிச்சம் பத்து கேள்வி நாளே பார்ப்போம். Thank you.